Kallarnadu அறக்கட்டளை நடத்தும் போட்டித் தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் இனிதே ஆரம்பமாகிறது.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது கள்ளர்நாடு அறக்கட்டளை மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி இணைந்து நடத்தும் போட்டித் தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் வருகின்ற சனிக்கிழமை முதல் ஆரம்பமாகிறது. நமது பகுதியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அனைத்து சமூகத்தினரும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல வந்து நான் வெளியூர்ல இருக்கேன் வந்து படிக்கணும்னாலும் தாராளமாக வந்து படிக்கலாம். உங்களுக்கு தங்கும் விடுதி வந்து இலவசமாக அங்கே வழங்கப்படுகிறது. பார்த்தீங்கன்னா கள்ளர்நாடு அறக்கட்டளை மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி இணைந்து நடத்தும் போட்டித் தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் tnusrb, TNPSC, police, SI, SSC GD, RPF, and then வந்து உங்களுக்கு ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு வந்து இங்கே இலவசமாகவே கட்டணம் இல்லாமல் பயிற்சி வழங்கப்படுகிறது. உங்களுக்கு தங்கும் விடுதியும் உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. அதே போல தினசரி உடற்பயிற்சி வகுப்புகளும் உங்களுக்கு கட்டணம் இல்லாமல் வழங்கப்படுகிறது. இந்த அரிய வாய்ப்பினை அனைத்து மாணவ மாணவிகளும், போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவிகளும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு இதுக்கு வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே இருக்க இந்த கான்டாக்ட் எண்ணிலேருந்து உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முன்பதிவு செய்யணும்னாலும் இந்த எண்ணில் வந்து நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கலாம். முன்பதிவு செய்ய வேண்டியதுக்கான எண் 86 800 500 12, சரிங்களா? அதே போல் 80 98 68 14 26, இந்த ரெண்டு எண்களில் டிஸ்பிளேல இருக்கிற இந்த ரெண்டு எண்களில் வந்து நீங்கள் வந்து முன்பதிவு செய்துக்கலாம். உங்களுக்கான தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். இது உங்கள் கள்ளர்நாடு அறக்கட்டளை, என்றும் சமூக பணிகள்.
TNPSC, police, subinspector, TET, forest, railway, Agnipath, army, air force, SSC GD போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் சிறந்த முறையில் இலவச பயிற்சி அளிக்கப்படுகிறது. மேலும் எங்களிடம் யூனிஃபார்ம் சர்வீஸ் பயிற்சிகளுக்கு இலவசமாக உடற்திறன் பயிற்சி அளிக்கப்படுகிறது. அனைத்து சமூகத்தினரும் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆண் பெண் இரு பாலருக்கும் பயிற்சி அளிக்கப்படுகிறது. மேலும் தங்கும் விடுதி இலவசமாக வழங்கப்படுகிறது. வருகின்ற சனிக்கிழமை முதல் அட்மிஷன் ஆரம்பமாகிறது. முன்பதிவிற்கு 8680050012, 8098681426, 9944034341. இன்றே வாருங்கள், இணைந்து பயன் பெறுங்கள், அரசு வேலை பெற்றிடுங்கள்.